ஆக விஜயுடைய குணம்ங்கிறது, அடிப்படை குணம்ங்கிறது வந்து அலட்சியம், காலதாமதம். என்ன பண்ற போறா, என்ன ஆயிடும், நம்ம எவ்வளவு பெரிய ஸ்டாரு, நம்ம தான் உச்சத்துல இருந்த அப்படிங்கிற ஒரு மனோபாவம் தான் வந்து விஜய்க்கு இருக்கு. அந்த மனோபாவம் தான் இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு காரணம். அந்த மனோபாவம் தான் எதிலுமே வந்து விஜய் அலட்சியம் காட்டுவதற்கு காரணம். அதே போலத்தான் ஒரு தலைவர்கள் பிறந்த நாள் அல்லது நினைவு நாள், அதற்கு அஞ்சலி செலுத்துறோம், மரியாதை செலுத்துறோம் அப்படின்னா கூட அவர்கள் பொம்மையை வந்து வீட்டுல செஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு மாலையை போடுறது. அது எப்ப போடுறது? 2 மணி, 2:30 மணி, 3 மணி. யாராவது வந்து எந்த அரசியல் தலைவராவது வந்து இப்படி செஞ்சு நீங்க பாத்துக்கிறீங்களா? மாலை 3 மணிக்கு வந்து ஒரு தலைவருக்கு மரியாதை செய்யறதை நீங்க பாத்துருக்கீங்களா? அது கூட எங்க அந்த பனையூரை தாண்டி வந்து வந்து எந்த இடத்துல செய்யறது இல்லை. ஒரு தலைவர் நினைவிடம்னா அந்த தலைவர் நினைவிடம் இங்கேதான் இருக்கு. இப்போ அண்ணல் அம்பேத்கர்னா அம்பேத்கர் மணிமண்டபம் சென்னையில் இருக்கு. அல்லது பெரியார்னா பெரியார் திடல், அவர் அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய பூத உடல் இருக்கிற அந்த பெரியார் திடல் சென்னையில தான் இருக்கு. நேரா போய் அங்க போய் அஞ்சலி செலுத்துறதுக்கு என்ன, ஒரே ஒரு வாட்டி ஒப்புக்கு போய் அங்க நின்றுட்டு வந்துட்டான், அவ்வளவுதான் அவருடைய சின்சியாரிட்டி. இப்ப எம்ஜிஆர், கொள்கை தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தூக்கி வச்சுக்கிட்டீங்களா, அண்ணாவை எம்ஜிஆர் கடை வாங்கிட்டீங்களா, அவங்க நினைவிடம் எங்க இருக்கு? மெரினாவில் இருக்கு. அங்க போனா 2 பேருக்குமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு வரலாமே.